பிளாஸ்டிக் மாசு பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக்குகள் என்பது இன்றைக்கு நம்முடைய காற்றில் கலந்திருக்கிறது, நீரில் கலந்திருக்கிறது. மனுஷனுக்கு வந்து எப்படி இந்த நுண் பிளாஸ்டிக்குகள் உள்ளே நுழைகின்றன என்று பார்த்தோம்னா, அப்படி தும்மி வெளியேற்றிட்டா நம்ம பொழைச்சான், இல்லைன்னா என்ன பண்ணோம்னா அது நுரையீரலுக்குள்ளே உள்ளே போயிடும். நுரையீரலுக்குள்ளே அந்த nano plastic போயிருச்சுன்னா அப்போ இந்த டிஎன்ஏல போய் மாற்றங்கள் உருவாக்குகின்ற காரணத்தினால நமக்கு வந்து அப்போ அந்த நுண் பிளாஸ்டிக் எல்லாம் நம்ம உடலில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், தினபூமி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது மற்றும் ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், அது வந்து என்னென்னா பிளாஸ்டிக் மாசு பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நாம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம வந்து பல லட்சம் மெட்ரிக் டன் பிளாஸ்டிக்களை உற்பத்தி பண்ணி அதை கழிவுகளாக நம்ம வெளியேற்றி கொண்டு இருக்கிறோம். இந்த பிளாஸ்டிக்குகள் என்பது இன்றைக்கு நம்முடைய காற்றில் கலந்திருக்கிறது, நீரில் கலந்திருக்கிறது, நிலத்தில் கலந்திருக்கிறது. மனித சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த பிளாஸ்டிக் மாசு என்பது வந்திருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் நம்ம செல்லும் போது நம்ம கண்ணு முன்னாடி வர்றதை பார்த்தீங்கன்னா பாலித்தீன் பைகள். அந்த பையிலே நம்ம டீ வாங்கிட்டு போகிறோம், புரோட்டா வாங்கிட்டு போகிறோம். இது ஒரு வகையான பாலித்தீன் பிளாஸ்டிக் மெட்டீரியல். இது வந்து வந்து ரொம்ப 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 சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பொருள். அடுத்து என்ன வந்து பார்க்குறோம், வாட்டர் பாட்டில். இதை வந்து நம்ம பெட் பாட்டில்னு சொல்கிறோம். அது ஒரு வகையான பிளாஸ்டிக்கு. இது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். நம்ம மீண்டும் சேகரித்து கூட நம்ம மறுசுழற்சி செய்யலாம். அதே போல் என்னன்னு பார்த்தோம்னா பிவிசி என்று சொல்லக்கூடியது என்பது ஒரு வகையான பிளாஸ்டிக் தான். அதான் பிவிசி குழாய் போன்ற பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து பாலிஎத்திலீன், அதை தான் நம்ம பாலித்தீன் சொல்கிறோம். அது high density polythene, low density polythene என்று சொல்லக்கூடிய இரண்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கின்றன. அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்னா நம்ம பாலியஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஃபைபரை இருக்கக்கூடிய சட்டையெல்லாம் வந்து ஒரு காலத்தில் போட்டிருந்தோம். அதுவும் ஒரு பிளாஸ்டிக் தான். இப்போ பிளாஸ்டிக்கள் பல வடிவங்களில் பல வகைகளில் நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். சில பிளாஸ்டிக்குகள் இப்போ சேரு, டேபிள், ஈவன் சொல்லப்போனால் இப்போ வந்து கதவுகள் கூட வந்தாச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த பிளாஸ்டிக் என்பது இன்றைக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக்குகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அது குப்பைகளாக மாறும் பொழுது அது வந்து என்ன ஆகுதுன்னா எரிக்கப்படுகிறது. அப்படி எரிக்கப்படும் பொழுது அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ரசாயன பொருள்கள் ஆவியாகி நம்முடைய வளிமண்டலத்தில் வருகிறது. குறிப்பாக டயாக்சின் என்று சொல்லக்கூடிய நச்சு வாயுகள்லாம் இந்த பாலித்தீனை எரிக்கிறதுனால வெளியே வருகிறது. இது வந்து காற்றில் தங்குகிறது. காற்றில் வந்து எப்படி தங்குதுன்னா micro plastics ஆர் வந்து nano plastics என்ற அடிப்படையில் காற்றில் போய் மீண்டும் அது வந்து மண்ணுக்கே வந்து சேருகிறது. இப்போ மண்ணில் சேர்ந்த உடனே இந்த பிளாஸ்டிக்குகள் எல்லாம் வந்து ஒரு கூட்டுப் பொருள்கள். அது சொல்லப்போனால் என்னென்னா கார்பனுடைய கூட்டுப் பொருள்கள், ஒரே மாதிரியான கார்பன் பொருள்களால் ஆக்கப்பட்டது. இது எதிலிருந்து உற்பத்தி பண்ணுறாங்கன்னா பெட்ரோகெமிக்கல்ஸ், பெட்ரோலியம் தயாரிக்கும் போது கழிவாக கிடைக்கக்கூடிய பொருள்களிலிருந்து தான் இந்த பிளாஸ்டிக் என்பது பெறப்படுகிறது. இந்த பிளாஸ்டிக்கினுடைய தன்மையை பொறுத்து தான் நம்ம ஏற்கனவே பல வகையானதாக பார்த்தோம். ஆனால் எல்லாவற்றிற்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய என்னன்னு பார்த்தோம்னா கார்பன் கூட்டுப் பொருள்கள் இருக்கின்றன. இந்த கார்பன் கூட்டுப் பொருள்கள் என்பது அதை எரிக்கும் பொழுது மாசடைகிறது, அல்லது அப்படியே போட்டாலும் தண்ணீரில் மாசடைகிறது, அல்லது நிலத்தில் போட்டாலும் அப்படியே போட்டாலும் அது மாசடைகிறது. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பாலித்தீன் பேப்பராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பெட் பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிவிசி பொருள்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம கொண்டு போய் குப்பையில் போடுறோம். குப்பையில் போட்டோம்னா குப்பையிலேருந்து அள்ளி கொண்டு போய் அவங்க குப்பை கடங்கில் போய் போட்டுடுறாங்க. அதை பிரித்து எடுத்து மறுசுழற்சி செய்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை அப்படியே அங்கே போடுகின்ற காரணத்தினால அது அந்த நிலத்திலேயே கிடந்து அந்த மண்ணோடு மண்ணாக கலக்கிறது. பிளாஸ்டிக் என்பதும் வந்து அது சிதைய ஆரம்பிக்கும். சிதைந்து போனாலும் அது வந்து முழுமையாக நல்ல பொருளாக மாறாது. அது மிக நுண்ணிய அளவில் சிதைந்தாலும் அது ஒரு நச்சுப்பொருளாகவே இருக்கும். இப்போ பிளாஸ்டிக் எவ்வாறு சிதைந்து போகிறது அப்படின்னு சொன்னோம்னா, பிளாஸ்டிக் என்பது ரொம்ப திக்கானது, நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியக்கூடியது. அது சிதைந்தது என்று சொன்னால் அது வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்காக மாறுகிறது. microplastics என்பது நம்ம வந்து எள்ளு அளவில் சைஸ் இருக்கும், அதுக்கு வந்து microplastics என்று பெயர். அது வந்து மண்ணில் நிறைய கலந்துருக்கிறது, தண்ணீரில் கலந்திருக்கிறது, காற்றிலையுமே அது கலந்துருக்கிறது. இது தவிர பார்த்தீங்கன்னா அந்த microplastics மேலும் சிதைவடைந்து நானோ பிளாஸ்டிக்ஸாக மாறுகிறது, நுண் பிளாஸ்டிக்காக மாறுகிறது. micro பிளாஸ்டிக்ஸாவது எள்ளு மாதிரி இருக்குது, அதை நம்ம கண்ணால் கொஞ்சம் லென்ஸ் கின்ஸ் வச்சு நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த நேனோ பிளாஸ்டிக்கை எதில் பார்க்க முடியாது? மைக்ரோஸ்கோப்பில் கூட பார்க்க முடியாது. ஒரு 10 லட்சம் மில்லிமீட்டரில் ஒரு பங்கு இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு பேர் தான் வந்து நேனோன்னு சொல்கிறது. நேனோ என்பது 10 லட்சம் மில்லிமீட்டரில் ஒரு பங்கு இருக்கிறதுக்கு பேர் தான் நேனோன்னு சொல்கிறது. நேனோமீட்டர், நேனோகிராம், அதே மாதிரி நானோ லிட்டர், இந்த மாதிரி நம்ம குறிப்பிட பாருங்க. அப்போ நேனோ என்பது மிக மிக கண்ணுக்கு தெரியாதது, மைக்ரோஸ்கோப்பில் வச்சாலும் பார்க்க முடியாத ஒரு பொருள். அதுக்கு தான் நுண் பொருள்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து நுண் பிளாஸ்டிக்ஸ். அப்போ இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸும் நுண் பிளாஸ்டிக்ஸ் என்பது மண்ணில் கலந்து அது முதல்ல எங்கே போய் சேருதுன்னா அங்கே மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களிலெல்லாம் அது போய் சேருகிறது. குறிப்பாக புழுக்கள் அல்லது பூச்சிகள் இவர்களின் உடலுக்குள்ளே அது போய்விடுகிறது. அப்போ அந்த புழுக்களை சாப்பிடுகின்ற பறவைகள், பறவைகளை சாப்பிடுகின்ற விலங்குகள், விலங்குகளை சாப்பிடுகின்ற மற்றொரு விலங்கு, அல்லது நம்ம வந்து அந்த மண்புழுவில் இருந்து அப்படியே பறவைக்கு போய் பறவையிலிருந்து இன்னொரு உயிரினத்துக்கு போய் மீண்டும் அது மனிதனுக்கே கூட வந்து சேரலாம். இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா பூச்சிகளுக்குள்ளேயும் இந்த நுண் பிளாஸ்டிக்குகள் உள்ளே செல்கின்றன. அது உள்ளே போன உடனே பூச்சிகளை பறவை பிடிச்சி சாப்பிடுது, அல்லது பூச்சிகளை தவளை பிடிச்சி சாப்பிடுது. பூச்சிகள் வந்து தண்ணிக்குள்ளே போனால் மீன் பிடிச்சி சாப்பிடுது, மீனை வந்து மனிதன் சாப்பிட்றான். அப்படி சாப்பிடும்பொழுது இறுதியாக இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ்கள் என்பதும் நுண் பிளாஸ்டிக்ஸ்கள் என்பதும் நம்ம மனிதனுக்கு வந்து சேர்கிறது. இப்போ தாவரத்துக்கு பார்த்தா என்ன பண்ணும், அது அந்த வேர் வழியாக அதை தாவரத்திற்கு உள்ளே சென்று அங்குள்ள செல்களுக்கு உள்ளே சென்று இந்த நானோ பிளாஸ்டிக்கள் உட்கார்ந்து கொள்கின்றன. இப்போ உதாரணமாக கீரையில் வந்து அந்த நுண் பிளாஸ்டிக்கள் நானோ பிளாஸ்டிக்கள் உட்காந்துன்னு வைங்க, அந்த கீரையை நம்ம நேரடியாக சாப்பிட்டோம்னா அந்த நுண் பிளாஸ்டிக்லாம் நம்ம உடலுக்குள்ளே வந்துடும். அல்லது சில சமயங்களில் வேற ஒரு ஆடு சாப்பிடுதுன்னு வைங்களேன், ஆட்டுக்கு போயிடும். அப்போ ஆட்டை நம்ம வந்து கறியாக சாப்பிட்டோம்னா அது அந்த ஆட்டிலிருந்து நமக்கு அந்த நுண் பிளாஸ்டிக் வந்து சேர்ந்தது. அப்போ இறுதியாக நுண் பிளாஸ்டிக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு வந்து சேருது. சில சமயத்தில் நுண் பிளாஸ்டிக்குகள் வந்து என்ன ஆகுதுன்னா ஆற்றுல அரிச்சிட்டு போய் அங்கே உள்ள மீனினங்கள், அங்கே இருக்கக்கூடிய மிதவை உயிர்கள், பூச்சிகள் எல்லாமே இந்த நுண் பிளாஸ்டிக்குகள் உள்ளே போகின்றன. அப்போ அந்த மீன் வந்து கடைசியில் யார் சாப்பிடுது? அங்கே உள்ள பறவையோ அல்லது இன்னொரு பெரிய மீனோ சாப்பிடுகிறது. ஆனால் இறுதியாக அதை போய் சேர வேண்டிய இடம் வந்து மனுஷனுக்கே வந்துடுது. நம்ம என்னென்ன பொருள்களை சாப்பிடுகின்றோமோ அது கீரையாக இருக்கலாம், கத்திரிக்காயாக இருக்கலாம், அல்லது வந்து ஆட்டுக்கறியாக இருக்கலாம், மாட்டுக்கறியாக இருக்கலாம், அல்லது வந்து இங்கே வந்து மீனாக இருக்கலாம், இறால் மீனாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் போய் இந்த நுண் பிளாஸ்டிக்கள் வந்து போய் சேருகிறது. அந்த உள்ளே போன உடனே எல்லா உயிரினங்களையுமே அது பாதிப்பு தருகிறது. மண்புழுவை பாதிக்கிறது, பூச்சிகளை பாதிக்கிறது, தாவரத்தினுடைய செல்களுக்கு உள்ளே போய் தாவரத்தினுடைய உற்பத்தியை பாதிக்கிறது. அப்போ அந்தந்த இடத்துல உள்ள உயிரினங்களில் ஒரு நச்சுப்பொருளாக மாறி இந்த நுண் பிளாஸ்டிக்கள் பெரிய கொடிய பாதிப்புகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. இப்போ மனுஷனுக்கு வந்து என்ன வச்சுங்களேன், இப்போ மனுஷனுக்கு வந்து எப்படி இந்த நுண் பிளாஸ்டிக்குகள் உள்ளே நுழைகின்றன என்று பார்த்தோம்னா, முதல் முதல்ல நுண் பிளாஸ்டிக்குகள் காற்றில் இருக்கின்றன. காற்று நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. நம்மளாம் ரோட்டில் பஸ்லையோ அல்லது நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கரிய புகையாக வச்சு பிளாஸ்டிக்கை வச்சு எரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் எல்லாம் காற்றில் போய் நுண் பிளாஸ்டிக்களாக அல்லது மைக்ரோ பிளாஸ்டிக்காக அங்கே இருக்கும். அது நம்ம ட்ராவல் பண்ணும்போது அல்லது அங்கிட்டு போகும்போது அல்லது காற்றை நம்ம சுவாசிக்கும் போது காற்று வழியாக நம்ம மூக்குக்குள்ளே வந்துடும். மூக்குக்குள்ளே வந்தோன்னா நம்ம மூக்குக்குள்ளே இருக்கக்கூடிய மீக்கோசா என்று சொல்லக்கூடிய அந்த சளி படலம் என்பது முதல்ல அதை வெளியே தும்மி வெளியேற்ற பார்க்கும். அப்படி தும்மி வெளியேற்றிட்டா நம்ம பொழைச்சான், இல்லைன்னா என்ன பண்ணோம்னா அது நுரையீரலுக்குள்ளே உள்ளே போயிடும். நுரையீரலுக்குள்ளே அந்த nano plastic போயிருச்சுன்னா அது நுரையீரலுக்கு வருகின்ற ரத்தம் சுத்தப்படுத்துறது அங்கே வருது. அப்போ சுத்தப்படுத்துகிற ரத்தம் வரும்போது இந்த நுண் பிளாஸ்டிக்கிலெல்லாம் அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகளில் இருக்கும். அப்போ அந்த காற்று பையிலிருந்து ரத்த செல்களுக்கு போயிடும்.
அப்போ ரத்தத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது வந்து உடம்பில் உள்ள பல்வேறு பாகங்களுக்கு எடுத்து செல்கிறது. குறிப்பாக சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல் போன்ற உறுப்புகளுக்கு இந்த நுண் பிளாஸ்டிக்கள் உள்ளே போகுது. அப்போ அதே மாதிரி நம்ம உணவு சாப்பிடும் பொழுது இருக்கின்ற நுண் பிளாஸ்டிக்குகள், நம்ம மீன் சாப்பிட்றோம், கீரை சாப்பிட்றோம், கறி சாப்பிட்றோம், இதெல்லாம் உடலுக்குள்ளே போகும்போது அதில் பூரா நுண் பிளாஸ்டிக்குகள் இருக்கின்றன. அந்த நுண் பிளாஸ்டிக்குகள் என்பது நம்ம குடலுக்குள்ளே போனோடனே முதல்ல குடலில் போய் தங்க ஆரம்பிக்கும். அவ குடலில் தங்கி நம்மளுடைய வயிற்றில் பிரச்சனையை உருவாக்குறது, அஜீரண பிரச்சனைகளை உருவாக்குறது, உணவுப் பொருட்களை நம்மளால் ஜீரணிக்க முடியல. அதுக்கடுத்த கட்டத்தில் அந்த நுண் பிளாஸ்டிக்குகள் என்பது அந்த குடல் உறிஞ்சிகள் மூலமாக ரத்தத்துக்குள்ளே போய் மறுபடியும் இதே சூழலில் வருது. எங்கே வருது? ரத்தத்தில் வந்து அல்லது நிணநீர் மண்டலத்து வழியாக எங்கெங்கே போகுதுன்னா இதே மாதிரி லிவர், கிட்னி, ஸ்ப்ளீன் போன்ற ரொம்ப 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 மிக முக்கியமான பகுதிகள். இந்த கல்லீரல் என்பதுதான் மிக முக்கியமான பகுதி. கல்லீரலில் தான் இல்லை ஒரு நச்சுப் பொருள்களை எல்லாம் நீக்கிவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை மாதிரி. அங்கே தான் வந்து நச்சுப் பொருள்கள் எல்லாம் பிரித்தெடுக்கப்பட்டு வெளியே அனுப்பப்படுகிறது. அப்போ அப்படி அனுப்புகின்ற சூழ்நிலையில் அந்த கிட்னிலேயே போய் நுண் பிளாஸ்டிக்குகள் போய் உட்கார்ந்து கொள்ளுகின்றது. இந்த நுண் பிளாஸ்டிக்குகள் தான் இப்போ வந்து செல்களுக்குள்ளேயும் போயிடுது. செல்களுக்குள்ள உள்ள எப்படி போகுதுன்னா அது போய் பேனோசைட்டோசிஸ், ஃபேகோசைட்டோசிஸ் என்று சொல்லக்கூடிய இது இந்த nano plastics என்பது செல் மெம்பரேன் வழியாக போக முடியாவிட்டாலும் செல்களே என்ன பண்ணும்னா அந்த பிளாஸ்டிக்களை உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அது வந்து செல்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சைட்டோபிளாசத்திற்குள்ளே போகிறது, சைட்டோபிளாசத்திலிருந்து நியூக்ளியஸுக்கு போகுது, நியூக்ளியஸிலிருந்து குரோமோசோமுகளுக்கு போகின்றன, குரோமோசோமுகளில் இருந்து மரபணுக்கு போகின்றன, மரபணுக்களில் போய் டிஎன்ஏல போய் மாற்றங்களை உருவாக்கின்றது. அப்போ இந்த டிஎன்ஏல போய் மாற்றங்கள் உருவாக்கின்ற காரணத்தினால நமக்கு வந்து கேன்சர் நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு வகையான மரபணு குறைபாடு உள்ள நோய்கள் வந்து வர ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக இந்த நானோ பிளாஸ்டிக்கள் என்பது மிக மிக நமக்கு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கும் மனிதனுடைய உடல் நலத்திற்கும் மிகப்பெரிய கேடு விளைவிக்கின்ற ஒரு nano plastics. இது எங்கேருந்து வருதுன்னா நம்ம யூஸ் பண்ணுற பாலித்தீன் பையிலேருந்து வருது. அப்போ பாலித்தீன் பையிலேருந்து வருது, பிவிசியிலேருந்து வருது, தடிமனான பிளாஸ்டிக்கிலிருந்து வருது. இந்த பிளாஸ்டிக்களை நம்ம வந்து பாதுகாக்காமல், பிளாஸ்டிக்களை சேமித்து மறுசுழற்சி செல்லாமல், அல்லது பிளாஸ்டிக்களின் பயன்பாட்டினை குறைக்காமல் நம்ம என்ன பண்ண முடியாது. இந்த நுண் பிளாஸ்டிக்கள் நம்ம உடலுக்குள் சென்று செய்கின்ற தீங்குகளை நம்மளால் தடுக்க முடியாது. அப்போ எதிர்காலத்தில் வருகின்ற சந்ததியினர் பார்த்தோம் சொன்னால் அவங்க வந்து நுண் பிளாஸ்டிக்கினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளாக, மனிதர்களாக எதிர்காலத்தில் வளர்வார்கள். அவர்கள் வந்து பல வகையான கேன்சர் நோய், நுரையீரல் நோய், அது மட்டுமல்லாமல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய மலட்டு தன்மை கொண்ட மனிதர்களாக மாறுகின்ற அளவிற்கு இந்த நுண் பிளாஸ்டிக்குகள், micro plastics and nano plastics என்பது இன்றைக்கு ஒரு கடுமையான மாசாக, மனிதகுலத்தை அச்சுறுத்தக்கூடிய மாசாக இருக்கிறது. மனிதகுலம் மட்டுமல்லாமல் சின்ன உயிரினத்திலிருந்து, தாவரத்திலிருந்து பெரிய பெரிய மீன், திமிங்கலம் போன்றவை இப்போ பல மில்லியன் மெட்ரிக் டன் பிளாஸ்டிக்குகள் வந்து கடலில் போய் சேருது, ஆறு வழியாக இங்கே போய் சேருது, நீர்நிலைகள் வழியாக போய் சேருகின்றன. அதை எல்லாத்தையும் வந்து மீன்கள் சாப்பிடுகின்றன, நீரில் இருக்கின்ற பாலூட்டிகள் சாப்பிடுகின்றன. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா முழு பிளாஸ்டிக்கே விழுங்கி அது வந்து செத்து போவதை நம்ம பார்க்குறோம். சில சமயங்களில் நம்ம ரோட்டில் போகும்போது பார்க்கலாம், மாடு வந்து பிளாஸ்டிக் பையில் இருக்கிற உள்ள தீவனத்தை எடுக்கின்ற முயற்சியில் பிளாஸ்டிக் பையவே முழுங்கிடுது. யானை வந்து காடுகளில் கிடக்கின்ற பிளாஸ்டிக் பையெல்லாம் முழுங்கி யானைகள் வந்து ஆபத்தான நிலைக்கு ஆளாகி சில சமயங்களில் இறந்து போகின்றது. உள்ளே பிரித்து பார்த்தோன்னா, உள்ளே வந்து பார்த்தோம்னா பிளாஸ்டிக் பையெல்லாம் இருக்குது. அப்போ வன விலங்குகளும் இந்த பெரிய பிளாஸ்டிக்னால பாதிக்கப்படுகின்றன. அடுத்து மைக்ரோ பிளாஸ்டிக்னால பாதிக்கப்படுகின்றன. கண்ணுக்கு தெரியாத மைக்ரோஸ்கோப்பிலும் பார்க்க முடியாத nano plastic மூலமாகவும் பாதிக்கப்படுகின்றன. எனவே நம்ம இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று சொன்னால் பிளாஸ்டிக்கில் பயன்பாட்டை நம்ம குறைக்கணும். ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக்கை சேமித்து வைத்து மறுசுழற்சி பண்ணணும். பிளாஸ்டிக்கை பாதுகாப்பாக நம்ம வந்து அதை வந்து கையாள வேண்டும். அதை சேமித்து அது மாசுபடாமல் இந்த நிலத்தை, நீரை, காற்றை மாசுபடாத அளவிற்கு பிளாஸ்டிக்கை நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எதிர்கால சமுதாயத்திற்கு இந்த nano plastic என்று சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அந்த நுண் பிளாஸ்டிக்குகள் நம் இதயத்தை பாதிக்கும், நுரையீரலை பாதிக்கிறது, கல்லீரலை பாதிக்கிறது, சிறுநீரகத்தை பாதிக்கிறது. எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் பிளாஸ்டிக்கோட எதிர்த்து போராடுகின்ற அளவில் நம்ம வந்து இந்த சமுதாயத்தை தயாரிக்க வேண்டும். பிளாஸ்டிக்கை நிராகரிக்கின்ற ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த நுண் பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம உடலில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த உணவுச் சங்கிலின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டோம்னா அது மண்ணில் அல்லது எரிச்சோம்னா காற்றில், மண்ணில் விழுந்த பிளாஸ்டிக்கு ஆறு மூலமாக தண்ணீரில் போகுது, குளங்களில் சேமித்து கிடக்கு, அல்லது கடலுக்கு போகுது. அப்படிங்கிற போது இந்த பிளாஸ்டிக் என்பது பெரிய தீமையை உருவாக்குகிறது. அப்போ நம்ம உணவு, எந்த உணவை தேர்வு செய்யணும்னு சொன்னால், உதாரணமாக உணவு என்பது 1, 2, 3 கட்டங்களை தாண்டி போகுது. இப்போ உதாரணமாக கீரையை எடுத்துட்டோம்னா கீரையில் குறைஞ்ச அளவு தான் nano plastic இருக்கும். ஆனால் அந்த கீரையை சாப்பிட்ற ஆடுக்கு நிறைய nano plastic, ஏன்னா அது நிறைய கீரையை சாப்பிட்றோம். நம்ம ஒரு கீரையை சாப்பிடுவோம், அது நிறைய கீரையை சாப்பிடும். அப்போ அந்த பயோ அக்குமுலேஷன், அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் பயோ அக்குமுலேஷன். இந்த மாசுக்கள் எல்லாம் ஒரு இடத்தில் ஒன்று கூடுகின்றன. அப்புறம் அதுக்கடுத்து நான் என்ன பார்க்குறோம், அந்த பூச்சிக்கு போகுது, பூச்சியை சாப்பிட்ற மீனுக்கு போகுது, சின்ன மீனுக்கு போகுது. அந்த சின்ன மீனை ஒரு 1000 மீனை பிடிச்சி சாப்பிட்ற பெரிய மீனுக்கு நிறையா போயிடும்.
அப்போ நம்ம என்ன நம்ம ஆலோசனை என்னன்னு சொல்கிறோம்னா, முதல்ல அடிப்படையில் பெரிய மீன்களையே நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறாங்க. சின்ன மீன்களை தான் சாப்பிடணும். சின்ன மீன்கள் என்பது அது வந்து அந்த ஃபுட் செயினில் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல இருக்கும். பெரிய மீன்கள் என்பது அடுத்த கட்டத்தில் இருக்கும். இப்போ பெரிய மீன்களில் அதிக அளவில் நானோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கும், சின்ன மீன்களில் மிக குறைவாக இருக்கும். நம்ம நிறைய சின்ன மீன்களை சாப்பிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும், நம்ம உடலில் என்ன ஆயிரும், அந்த நானோ பிளாஸ்டிக் வந்து. நானோ பிளாஸ்டிக்கள் பல நூற்றாண்டு காலம் அது சிதைவுறாமலே இருக்கும். அப்படியே சிதைவுற்றாலும் அது ஒரு நச்சுப் பொருளாகவே இருக்கும் என்ற காரணத்தினால பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், பிளாஸ்டிக்கை குறைந்த அளவில் பயன்படுத்துவோம், பிளாஸ்டிக்கை நம்ம வந்து மறுசுழற்சி செய்வோம், பிளாஸ்டிக்கை பாதுகாப்பாக வெளியே அனுப்புவோம். அப்போ பிளாஸ்டிக் என்ற ஒரு எதிரியை நாம் வந்து தொடர்ந்து போராட வேண்டும். எதிர்கால மனித சமுதாயம் என்பது இந்த நுண் பிளாஸ்டிக்குகளினால் பல நோய்களை, மரபணு நோய்களை கூட சந்திக்க இருப்பதால் மிகவும் கவனமாக இருப்போம் என்று நான் உங்களிடம் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.